நம்ம Trending samayal சேனலை உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நம்ம ஊர் ஸ்பெஷல் ஸ்நாக்ஸ் சூப்பராக கிறிஸ்பியான உள்ள ஒரு சாஃப்டாக இருக்கும் தேங்காய் குழி பணியாரம் செய்வது எப்படி என்று பார்ப்போம். இந்த ரெசிபி காலை டிஃபனாகவும் மாலை டீ குடிக்க பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு நான் இப்போ சூப்பரான டிப்ஸை சொல்ல போகிறேன். முதல்ல என்னோடய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இப்போ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் இப்போ காலாண்டு எக்ஸாம் முடிஞ்சு வீ இது வீட்டில் இருப்பாங்க இல்லைங்களா? வீட்டில் ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒன்று செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும்னு தோணுது இல்லைங்களா? தோழிகளே, நான் இப்போ நான் சொல்கிற சூப்பரான ஒரு இந்த இன்ஸ்டண்ட்டான ஒரு ஸ்வீட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் வேணும் வேணும்னு இன்னும் பத்து சாப்பிட்டா கூட பத்தாது. நமக்கு வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா உடனே இன்ஸ்டண்ட்டாக இதை செஞ்சுக்கலாம். பத்தே நிமிஷத்தை செஞ்சு கொடுத்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஆவலாக இருக்கா கேட்குறதுக்கு? வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு அழகான வந்து ஒரு குழிப்பணியாரம் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து என்ன தேவைன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட நான் காட்டிடுறேன். அதுக்கு நான் ஒரு கப்பு ரவை வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு கப்பு வந்து இது வந்து இரநூத்தம்பது கிராம் சேஷம் இருக்கும். இந்த இந்த சேஷப்படி தான் நான் வந்து எல்லாமே அளவுப்படி நான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இதை எப்படி பயன்படுத்தலாம்னு உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். இப்போ இப்போ பாருங்கள், நம்ம ஒரு இது குழி பணியாரம் செய்யறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துங்க. இந்த ஒரு கப்பு ரவையை இதில் போட்டுருங்க. இதில் ஒரு அரை கப்பு வந்து அரிசி மாவு போட்டுக்கலாம். ஒரு நாலு ஏலக்காய் போட்டுக்கலாம். கப்பால் நம்ம அளந்தோமோ அதே கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துங்க. ஹாஃப் டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா போட்டுக்குங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்குங்க. இதை நம்ம அப்படியே அரைச்சிடலாங்க. தனி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இது பாருங்க, ஊற்றுது பாருங்க. இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ எந்த கப்பால் நம்ம முதல்ல இருந்து அளந்தோமோ அதே கப்பால் ஒரு கப்பு தேங்காய் துருவல் போட்டுக்குங்க. தேங்காய் எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோ ருசி கொடுக்கும். பாருங்க, குழி பணியாரம் எவ்வளோ நீங்கள் தேங்காய் சேர்க்குறீங்களோ அந்த அளவு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, உங்களுக்கு வந்து இப்போ இது கொஞ்சம் கட்டியாக இருக்குன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆட் பண்ணி நீங்கள் கரைச்சிக்கலாம். என்னடா தண்ணி இல்லாமல் இருக்க ரொம்ப கட்டியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இப்போ நம்ம வந்து அரைச்சிட்டு நம்ம அந்த மிக்சியில் இருக்கோம் இல்லைங்களா, அதை அரைச்சி நம்ம அந்த பவுலில் ஊற்றும் போது கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ வாங்க, நம்ம வந்து குழி பணியாரம் செய்ய போயிடலாம். பணியாரம் செய்யறதுக்காக நம்ம வந்து பணியார கல்லை வச்சுக்கலாம். அந்த குழியில கொஞ்சம் கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம், அது உங்களுடைய இஷ்டம். இப்போ பாருங்க, எல்லாத்துலயும் எண்ணெய் ஊற்றிட்டோங்க. கொஞ்சம் கொஞ்சமா வந்து அப்படியே அந்த குழியில வந்து படுற மாதிரி ஊற்றிக்கலாம். எப்பயுமே வந்து சைடில் இருக்கிற குழியிலேருந்து ஊற்ற ஆரம்பிங்க. அப்பதான் வந்து அது வெந்து வர்றதுக்கு சரியா இருக்கும். நடுவில் ஊற்றாதீங்க. நடுவில் ஊற்றுறது சீக்கிரமா தீ நடுவில் படுறனால சீக்கிரமா வெந்துடும். அதனால சைடில் ஊற்றிட்டு கடைசியில் இது பண்ணிக்கலாம். பாருங்க, எல்லாத்தையும் நம்ம ஊற்றிட்டோம். கொஞ்சம் வேகட்டும். வேகட்டோடனே நம்ம திருப்பி போட்டு எடுத்துடலாம். நம்ம ஒரு டீஸ்பூன் எடுத்து அப்படியே லைட்டாக அப்படி திருப்பிக்கங்க.
இப்போ பாருங்க, அப்படியே அப்படியே இது பாருங்க, அப்படி இப்படி போட்டு கவுத்துருங்க. அடியில் வேகணும் இல்லையா, அதனால அப்படியே கொஞ்சம் நல்லா திருப்பி விட்டுருங்க. நடுவில் இருக்கிறது அப்புறமா எடுக்கலாம். இப்போ பாருங்க, எல்லாத்தையும் நம்ம திருப்பி போட்டுட்டோம். லைட்டாக எண்ணெய் ஊற்றுக்குங்க. இப்படியே இருக்கு, எடுத்துடலாம். அடுத்த பேட்சு அதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்க, இன்ஸ்டண்ட்டாக பத்தே நிமிஷத்தில் ஒரு அருமையான தேங்காய் குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்களா, ஒன்றுமே அவசரப்படாது. ரவையை எடுங்க, கொஞ்சோண்டு அரிசி மாவை கலங்க, நாட்டு சர்க்கரையை போடுங்க, கலந்து அப்படியே வந்து வந்து தேங்காய் துருவலை போட்டு அப்படியே கலக்கி கொடுத்தேன்னா, ஒரு கப் காஃபியோடு கொடுத்தேன்னா அருமையாக சூப்பராக சாப்பிட்டு அருமையாக உங்களை வாழ்த்திட்டு போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒன் வீக்காக வந்து ஸ்நாக்ஸ் தான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்க, ஒன்று எடுத்து நான் வந்து நான் பிரித்து காட்டுறேன். அது எப்படி வெந்திருக்குது, எந்த அளவில் இருக்குதுன்னு சொல்லிட்டு நமக்கு உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். அப்போ தானே உங்களுக்கும் தெரியும், நாளைக்கு நீங்களும் செய்வீங்க. ஆனால் டேஸ்ட்டு சுவைஸில் பார்த்தீங்கன்னா அல்ல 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 அவ்வளோ சுவையாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் கேரண்டின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுங்களேன். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் கொடுங்க. நல்லா வந்தது, இப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்க. ஓகேங்களா? இப்போ நான் ஒன்று எடுத்து நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவு பணியாரம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள் எந்த அளவு இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே நச்சுன்னு இருக்குங்களா? அதை நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், இவ்வளோ இவ்வளோ சூப்பராக பா பாருங்கள். அவ்வளோ அவ்வளோ அருமையாக விற்கும் போதே பாருங்கள் எந்த அளவு அப்படியே சூப்பராக இதை பாருங்கள், எந்த அளவு வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை விட என்ன வேணும்? பசங்க சாப்பிட சாப்பிட ஆசைப்படுவாங்க. நீங்களும் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு கொடுத்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம Trending samayalukku பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டெய்லி வரும். ஒரு அருமையான ரெசிபியோட சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Trending samayal அலமு.